Suriya சாரோட படத்தை வந்து நிறுத்திட்டாங்களாமே சார். படத்தைனா படத்தை இல்லை, அவங்களோட ஷூட்டிங்கை வந்து நிறுத்திட்டாங்க.
அதான் நானே என்னடான்னு பார்த்தேன் வந்து அது ரெட்ரோ ஏற்கனவே முடிச்சிட்டாங்க. இன்னொரு படம் தான் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் சூர்யா நடிக்கிற படம். அது என்ன நம்ம விசாரிச்சப்போ ஈசிஆரில் வெளிச்சைன்ற ஒரு ஊரில் வந்து படப்பிடிப்பு நடத்தியிருக்காங்க. நடத்தும்போது வழக்கம் போல் பர்மிஷன் வாங்குவாங்க. அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த படப்பிடிப்புக்கான எல்லா எக்யூப்மெண்ட்டும் எடுத்து கேமரா கேமரா செட் பண்ணும்பொழுது அதிகாரிகள் வந்து இங்கே முறைப்படி பர்மிஷன் வாங்கியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. இல்லைன்னு ஒன்று எல்லாத்தையும் எடுத்து போயிடுங்கன்னு நினைக்கிறாங்க. இதுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது வந்து.
ஒரு இடத்துல பெர்மிஷன் வாங்கிட்டு தான் ஷூட் ஷூட் பண்ணோம் அப்படின்றது ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்க கூட இப்போ பெர்மிஷன் வாங்கிட்டு தான் சார் பண்றாங்க. இவ்வளோ பெரிய படத்துக்கு இவ்வளோ செலவு பண்றாங்க ஒரு நாளைக்கு. ஆனா இது தெரியாமலையா சார் இருந்திருப்பாங்க?
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது நியாயமான ஒரு விஷயம் வந்து. அதுக்கு முன்னே கேண்டிட் கேமரா இல்லை அது ஒலிக்க வச்சு கேமராலாம் எடுக்கிறது வந்து சும்மா லோ இந்த மாதிரி பசங்க வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு வந்து அப்புறம் டாக்குமெண்ட்ரி எடுக்கிறதுக்குலாம் பண்ணுவாங்க. இப்போ சூர்யா படம்னா அதுக்கு ஒரு பெரிய பட்ஜெட் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து ஒரு சாதாரண படத்துக்கு நீங்கள் கேமரா வச்சுட்டு ஆக்ஷன் கட் ஒரு காட்சி கூட எடுக்கலன்னு வச்சுங்க, குறைந்தபட்சம் ஒரு நாலு லட்ச ரூபா லாஸ் வந்து குறைந்தபட்சம். அப்படின்போது இதுக்கு என்ன ஆச்சு, எங்கே தப்பு பண்ணாங்கன்னு தெரியல வந்து. குறிப்பாக அவங்க அதிகாரிங்க கட் அண்ட் ரைட்டாகவே சொல்லிட்டாங்களாம், இல்லைங்க நீங்கள் எடுத்துன்னு போயிடுங்க, முறைப்படி பர்மிஷன் வாங்கன்னு. ஒரு சமயம் இந்த ப்ரொடக்ஷன் தரப்பில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டாங்களா, மேபி அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும்.
சென்னையில வந்து ஷூட் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் தானே சார்?
ரொம்ப காலமாக செய்யுங்க. நீங்கள் சென்னையில் வந்து படப்பிடிப்பு நடத்துறது ரொம்ப கஷ்டம்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. அது நீங்கள் சென்னைக்குள்ளே நடத்துறது பெரிய கஷ்டம் வந்து சென்னைக்கு வெளியே இப்போ ஈசிஆர் ரோடுன்னு வச்சுங்க, அது முன்னெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க வந்து. இப்போ ஈசிஆர் ரோட்டில் மத்திய கைலாசம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வச்சு கேமரா வைக்கும்போது அங்கே இருக்கிற சில கவுன்சிலர்கள், அப்புறம் வந்து தலைவர்கள், அப்புறம் சில பேர்லாம் வந்து பர்மிஷன் வாங்கிட்டியான்னு வந்து கேட்பாங்களாம். அதுக்கடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு சோழிங்கநல்லூர், இப்படியா ஈசிஆரோ ஓஎம்ஆரோ அப்படி ஒவ்வொரு இடமா வைக்கும்போது அங்கங்கே இருப்பாங்க இல்லைங்களா, இவங்களுக்கு வந்து நீங்கள் வேற விதமாக பர்மிஷன் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான பேச்செல்லாம் இருக்கு வந்து. அதே கூட ரொம்ப வருத்தப்பட்டுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு கட்டத்தில் வந்து நான் சொல்றது ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு, ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் சென்னையில் ஷூட்டிங்கே எடுக்க முடியாதுங்க, அவ்வளோ எக்ஸ்பென்சிவ். அப்படிதான் நான் அதனால தான் நாங்கள் வந்து தாய்லாந்தில் போயிட்டு எடுத்துடுறோம் அப்படின்னு.
சார் சென்னையில எடுக்க முடியாத தாய்லாந்துல போய் எடுக்கிறாங்களா?
தாய்லாந்து தாண்டி இன்னைக்கு வந்து ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி இருக்குது வந்து. நீங்கள் பொட்டி நிறைய பணத்தை எடுத்து போனீங்கன்னு வச்சுங்க, வரும்போது வந்து படத்தோடு வந்துடலாம்.
படத்தோட வரலாமா இல்ல பொட்டியை காலி பண்ணிட்டு வந்துடலாமா?
பொட்டி காலி பண்ணால் தானே படத்தோட வர முடியும் வந்து. என்னன்னா எல்லாமே அங்கே இருக்குதுங்க. ஸ்டார் ஹோட்டல்லேருந்து அப்புறம் வந்து எல்லா வசதியும் இருக்குது வந்து. நீங்கள் அதை சொல்லுவாங்க வந்து பணத்தோட வாங்க படப்பொட்டியோட போங்க அப்படின்னு. அதுக்காக தான் நிறைய பேர் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவுட்டோரில் எடுக்கிறது சென்னை மாதிரியான இடங்கள்ல எடுக்கும்போது இந்த ஃபேன்ஷிப், அதுவும் பெரிய ஹீரோக்களுடைய படங்களுக்கு வந்து குவிஞ்சிருவாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த படம் தான் நினைக்கிறேன் வந்து அஜித் ஒரு படம் மவுண்ட் ரோட்ல எடுக்கும்போது துணிவு துணிவு சமயத்தில் எல்ஐசி பக்கத்தில் சும்மா ஒரு ஷார்ட் எடுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஜக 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 ஜகன்னு வந்து கூட்டம் சேர்ந்து போச்சு. அதனால இதை தவிர்க்கிறதுக்கு தான் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி மாதிரியான இடங்களுக்கு போகிறாங்க. நம்ம இதுலேயும் ஒரு தரமணியில் ஒரு ஃபிலிம் சிட்டி இருக்குது.
ஆமாம்
அது என்ன ஆச்சு எதுன்னு தெரியல. இங்கேயே ஒரு ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி மாதிரி கட்டலாம். ஏற்கனவே பெப்சியோடைய இடம் பையனூரில் அது ஒரு ஃபிலிம் சிட்டி முன்னும் முழுசாக நிறைவடையில். அங்கே தான் ஜனநாயகன் ஷூட்டிங்கும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்து
சார், சுவாமிநாதன் அவரோட இன்டர்வியூ வந்து ரெண்டு வருஷம் சார், சொல்லு சபா சுவாமிநாதன் சார்
எந்த சுவாமிநாதன்? ஆமாம், நிறைய சுவாமிநாதன் இருக்காங்க. நீங்கள் பாட்டு சுவாமிநாதன் வந்து சொல்லிட்டு போயிடுறீங்க.
அவரோட இன்டர்வியூ வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போச்சோ இல்லையோ, இப்போ வந்து அப்படியே ஃபயரா தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த எஸ்ஏசி மிரட்டின விஷயம்னு இருக்குல்ல, அது வந்து அவர் தான் மிரட்டினாரு அப்படின்னு சொல்லி போட்டு உடச்சிட்டாரு அவரு.
ஆ இப்போ எஸ்ஏசிக்கு எதிராக அல்லது எஸ்ஏசி இப்படிலாம் பண்ணாருன்னு யார் யாரெல்லாம் இப்போ இன்டர்வியூ கொடுத்தாங்களோ அதெல்லாம் கட் பண்ணி நீங்கள் சோசியல் மீடியாவில் விட்டுருக்காங்க. குறிப்பாக நம்ம திருமலை படத்தினுடைய டைரக்டர் Ramana அவருடைய பேட்டி ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு. வந்து ஒரு சின்ன ஒரு போர்ஷன் வந்து விஜயோடைய ஒரு மாஸ் ஹீரோவாக வெளியே கொண்டு வந்த படம் வந்து திருமலை.
ஆமா
அது அதுக்கு காரணம் வந்து Ramana தான் முக்கியமாக. வந்து அந்த திருமலைக்கு பிறகு தான் அவர் வேற ஒரு ரேஞ்சுக்கு போனார். கில்லி வந்தது அதெல்லாம் வேற ஒரு திருமலை தான் இப்படி ஒரு ஆக்ஷன் ஹீரோ இப்படி தான் இருப்பார் அப்படின்னு கொண்டு வந்தது. அதே அந்த அந்த திருமலை வெற்றி. அதுக்கப்புறம் வந்து ரமணாவே வந்து ஆதின்னு ஒரு படம் எடுத்தார்.
ஆமா,
ஒரு தெலுங்கு படத்துடைய ரீமேக் அது.
ஆனா அது சரியா போல இல்லை சார்.
அட்டர் ஃபிளாப் அந்த படம். அதை தான் இப்போ என்ன பண்ணுங்க அந்த வீடியோ வரைக்கும் கட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக என்னன்னா ஆதி படத்தை எடுத்துகிட்டு இருக்கும்போது அதே ஒரு ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் செய்கிறதா ஒரு பிளான் ஒன்று இருந்தது. அந்த பிளான் யார் Ramana சொல்கிற பேட்டியில் சொல்கிறது. அப்படி இருக்கும் பொழுது திடுதுப்புன்னு வந்து ஒரு பொங்கலுக்கு பரமசிவன் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு அறிவிப்பு வந்தோடனே எஸ்ஏசி வந்து இந்த படத்தையும் பொங்கலுக்கு இறக்கி ஆகணும், அஜித் கூட கிளாஷ் விட்டு ஆகணும் அப்படின் பொழுது ஒரு மூணு மாதம் ஒர்க்கை கிட்டத்தட்ட பன்னெண்டு நாளில் நான் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆகிட்டேன்.
ஆமா
ஏன்னா இந்த பட தோல்விக்கு அதுவும் ஒரு காரணம் மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு இன்னொரு காரணமும் எஸ்ஏசி கொடுத்த அழுத்தம் தானே. ஆனால் படம் வந்து பயங்கர எதிர்பார்ப்புங்க. அதாவது வந்து பூஜை போட்ட அன்றைக்கி சோல்ட் அவுட் எல்லா ஏரியாவும். ஆனால் வாங்கினா ஒரு போடவே இல்லை. வந்து அது என்னன்னு தெரியல, சரியாக கனெக்ட் ஆகலையான்னு தெரியல. தெ தெலுங்குல சூப்பர் ஹிட் படம், ஒட்டுமொத்தமாக டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காங்க. விஜயோட சொந்த படம், எஸ்எஸ்சியோட சொந்த படம். அது நிறைய அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ சோசியல் மீடியாலாம் இல்லை. நான் பத்திரிகையில் இருக்கும்போது எங்களுக்கு நஷ்ட இடம் கொடுக்கணும், அப்புறம் இவ்வளோ தொகை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கட்டத்தில் வந்து எஸ்ஏசி அதை பற்றி கண்டுக்கவே இல்லைன்னு உடனே ஏவிஎம் எதிர்க்க நாங்கள் வந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறோம். ஒட்டுமொ எல்லாரும் தேட்டர் ஓனர் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்து ஏவிஎம்க்கு எதிர் எதிர்க்க நின்று ஒரு பந்தலை போட்டு உட்கார போகிறோம்னு வந்து கொஞ்சம் இதுவாகி அவருக்கு ஒரு தொகை நஷ்ட ஈடாக கொடுத்து அடுத்த படத்தை உங்களுக்கு வந்து ஒரு ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த விஷயத்தை சுமூகம் வாங்கிட்டாங்க. ஆதிக்கு பிறகுதான் எஸ்ஏசியும் விஜயும் கதை கேட்கறதுல ரொம்ப தீவிரமானாங்க. அதன் பிறகுதான் தெலுங்கு ஹிட் அடித்த படங்கள்லாம் வந்து ரைட்ஸ் வாங்கினாங்க. நீங்கள் போக்கிரி மாதிரியான படங்கள்லாம் அப்போ தான் வந்து.
அப்போ வந்து பழைய வீடியோக்கள் என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் தூசு தட்டி கட் பண்ணி அங்கே இங்கே வெட்டி எல்லாத்தையும் திரும்ப ட்விட்டரில் பறக்க விட போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, விஜய் வந்து ஒரு நடிகராக இப்போ அடிக்கிறதை தாண்டி அரசியலுக்குள்ள தவெக தலைவராக வந்துட்டார். வந்தவுடனே இந்த மாதிரியான எதிர்ப்புகள் கண்டிப்பாக வந்து தான் ஆகும். வந்து நீங்கள் இன்னும் போக போக தேர்தல் நெருங்க நெருங்க இன்னொரு பதினாலு மாதம் தான் இருக்குது வந்து தேர்தலுக்கு. அப்படின் பொழுது இன்னும் இன்னும் உக்கிரமாக பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி இன்னும் உக்கிரமாக தான் போயிட்டு இருக்கும். இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் சமாளித்து இதையெல்லாம் சந்திச்சு தான் அரசியல் களத்துக்குள்ள நம்ம அரசியல் பண்ண முடியும்னு விஜய்க்கும் நல்லா தெரியும். இதெல்லாம் அப்படி கடந்து போயிட்டே இருப்பாங்க. என்னன்னா வந்து இப்போதான் ஆரம்பிச்சிருக்கிறோம், இன்னும் போக போக தான் தெரியுன்ற மாதிரி இப்போ வந்து இதை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க வந்து.
சார், குட் பேட் அக்லியில் வந்து ஜிவி பிரகாஷ் இந்த ரீசெண்டாக வந்த விடாமுயற்சி படத்துக்கு வந்து அனிருத் ஏதோ கையில் போட்டாரு, காலில் அமுத்துனாரு, அப்படின்லாம் மியூசிக் போட்டாரு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்களே சார். அந்த மாதிரி ஜிவி பிரகாஷ் வந்து ஒரு பெரிய சம்பவம் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்களே சார்.
இல்லை, ஆதிக் ரவிச்சந்திரன் தான் ஃபேன் பாயின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன்லாம் ஓரம் கட்டிட்டு அஜித்தோட ரியல் ஃபேன் பாயா வந்து ஜிவி பிரகாஷ் தான் மாறிட்டார். அவர் அந்த கிங்ஸ்டன் படத்துக்கான ப்ரொமோஷனில் உட்காந்து இருக்கும்போது கேள்வி பூரா வந்து குட் பேட் அக்லியை பற்றி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
குட் பேட்
வந்து கிங்ஸ்டனை பற்றி கேட்கவே இல்லை. வந்து இது என்னங்க, ஏதோ குறிப்பாக வந்து மியூசிக் எப்படி வந்து பாட்டு எப்படி வந்திருக்குன்னு அவர் என்ன சொல்றாரு, ஏங்க பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் கிடைச்ச எனக்கு இந்த வாய்ப்பு வந்து பொன்னான வாய்ப்பு, கிரீடம் படத்துக்கு அப்புறம் வந்து இந்த வாய்ப்பை நான் சும்மா விடுவேன்னா அஜித்துக்கான மாசு என்ன மாசு, அதனால நான் வச்சு செஞ்சிருக்கிறேன், நான் ஓவர் கான்பிடண்டா தான் பேசுறேன், நீங்க என்ன வேணாலும் நினைச்சீங்க, ஆனா படத்துல பாருங்க அப்படின்னு. அதே சமயத்துல ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த த்ரிஷால இருந்தா நயன்தாரா, மார்க் ஆண்டனி மூணாவது படம், அது ரெண்டு படத்துக்கும் நல்லா இருக்கும், மியூசிக் நல்லா இருக்கும், பாட்டு இருக்கும். அப்புறம் இந்த மார்க் ஆண்டனில என்னது அதருது மச்சம் மச்சான் அதிருதுன்ற மாதிரி இதுல எல்லா பாட்டும் அதிரும் பொழுது.
அதிருது அதிருது. ஆமாம்
அப்படி ஒரு என்னன்னா நீங்க ஓவர் கான்பிடண்டா கூட வச்சுங்க, என் பாட்டு மேல எனக்கு நம்பிக்கை, என் மியூசிக் மேல எனக்கு நம்பிக்கை, அதை தாண்டி பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வனவாசம் மாதிரி கிடைச்ச வாய்ப்பு இது, இந்த வாய்ப்பை நான் சும்மா விட மாட்டேன், நீங்க பாருங்கன்னு. இது ஒரு நல்ல விஷயம் தான் வந்து. இது வந்து திமிர்தனத்துல பேசுறது கிடையாது, நீங்க பாருங்க நான் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அதான் சொல்றது வந்து. நீங்க வந்து ஒரு ஒரு ஹீரோவை ஒரு ஃபேன் மாதிரி நீங்க ஒரு ஃபேன் பாயா அந்த கண்ணோட்டத்துல நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அது வேற விதமா வரும் அப்படின்னு தான் வந்து ஜிவி பிரகாஷ் சொல்லிட்டு இருக்காரு வந்து.
சார், படத்துக்கு முன்னாடியே இவ்வளோ ஹைப்பு கொடுத்தா நம்ம என்ன சார் பண்ணுறது? படம் பார்க்கறதுக்கு பேசாமல் மலேசியா சிங்கப்பூர்னு போயிடுவோமா? அங்கே வந்து அந்த டைம் டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல.
ஏங்க அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தான் ஒரு ஐடியா. இப்போ ஐடியா இல்லை, ஒரு திட்டமே வச்சிருக்காங்களே, ஒன்பதாம் தேதி அதுக்கான ப்ரீமியர் ஆரம்பிச்சிடுறாங்க.
ஒன்பதாம் தேதி ஆரம்பிச்சிடுறாங்களா சார்?
அது என்ன தெரியுங்களா, மீடியாக்கெல்லாம் கிடையாது, முதல்ல மீடியாக்குன்னு வச்சிருந்தாங்க. நீங்க இதுவே வந்து பே பண்ணியே படத்தை வாங்கலாம். ஏறக்குறைய ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆயிடுதுங்க இந்த படம்.
பத்தாம் தேதி ரிலீஸ்ன்றது அஃபீஷியல் டேட்டு, நான் ஒன்பதாம் தேதியே ரிலீஸ் பண்ணிடுறாங்க
ஆமா, அது காரணம் என்னன்னா, நீங்க வெடிகாலம் நாலு மணிக்கு போடக்கூடாது, ஆறு மணிக்கு போடக்கூடாதுன்றீங்களா, நான் ஒன்பதாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணிடுறோம், இப்போ என்ன பண்ணுவீங்க?
சார். டிக்கெட் எல்லாம் வாங்க முடியுமா சார்?
என்ன ஆகும்னு தெரியலங்க. வந்து டிக்கெட்டுக்கு நம்மளை போட்டு இது பண்ண போறாங்க வந்து டிக்கெட் எங்க டிக்கெட் எங்கன்னு.
ஆமா, நம்ம கேட்போம் சார், ஐயா நான் ஒரு ஓரமா உட்காந்து பார்த்துட்டு போயிடுறேன்.
ஏன் வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு என்னன்னா பெங்களூரு, நகிரி, புத்தூர், ரேணிகுண்டா இங்கெல்லாம் போக வேண்டிய வேலை இல்லை வந்து.
ஆமா,
ரைட்டு, முன்னாலே பார்த்துடலாம். இது வந்து ஓவர், இதுவும் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டை தாண்டி கண்டென்ட் மேலே உள்ள ஒரு நம்பிக்கை தான். நீங்கள் வாரிசு துணிவு சமயத்தில் துணிவுக்கு நள்ளிரவு காட்சி ஒரு மணி காட்சி கொடுத்தாங்கன்னு ஒன்று, வாரிசை வந்து அது மாதிரி பத்து மணிக்கு ஒரு ப்ரீமியர் போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், அப்புறமா வந்து மீடியாக்கள், பிரிண்ட் மீடியா எல்லாரையும் கூப்பிட்டு ஷோ போட்டு விமர்சனங்கள்லாம் அடிச்சு விட்டாங்க வந்து. படமும் ஓகே, நல்லா இருந்தது. அதே போல் தான் இங்கே பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லிக்கு ரைட்டு, நீங்கள் அதிகாலை காட்சி, நள்ளிரவு காட்சி, ஆறு மணி காட்சி கொடுக்க மாட்டேன்றீங்கல்ல, ஒன்பதாம் தேதியே நாங்கள் நைட்டில் ஆரம்பிச்சிடுறோம், ஷோ போட்டுடுறோம், பார்க்கட்டும் அப்படின்னு.
சூ Super sir. எனக்கு நேற்று நைட்டு ஒரு கனவு வந்தது சார். நானும் விஜய் சாரும் அப்படியே உக்காந்து டீ சாப்பிட்டுக்கிட்டே தமிழ்நாட்டை பற்றி ஒரு டிஸ்கஷன்.
இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது வந்து, எங்கேயோ படித்த மாதிரி இருக்குது.
சார், அது அவங்களுக்கு மட்டும்தான் கனவு வரணுமா, எனக்கு வரக்கூடாதா? எல்லாருக்குமே அந்த கனவு இருக்க தான் செய்யுது. ஆனால் பார்த்திபன் அவர்கள் வந்து கனவு வந்ததுன்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருந்தார் சார். அந்த போஸ்ட் வந்து போஸ்டிங்காகவா இல்லை?
இல்லை, லியோ பார்த்திபனை வந்து ரியல் பார்த்திபன் சந்திக்கிறதுக்காக ஒரு கருப்பை ஒரு பிட்டை போட்டிருக்காயா அப்படின்ற மாதிரி வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் ஒரு அது மாதிரி ஒரு விஷயம் வந்தது. அதான் சொன்னார் வந்து, நான் பஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டு டீ சாப்பிட்டுக்கிட்டு அப்படி ஒரு கனவு வந்து கனவு காலையில் பழிக்கும்னு நினைக்கிறாங்கன்னு சோசியல் மீடியாவில் இன்னைக்கு அதை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் ஓப்பனாகவே கேட்டார் வந்து, நீங்கள் கட்சியில் சேரணும்னு ஆசைப்படுறீங்களா, உங்களுக்கு போஸ்டிங்காக வந்து இது பண்றீங்களா அப்படின்னா வந்து அதுதான் அதை நேரடியாக கேட்டிருக்கலாமே அப்படின்னு. அப்படி ஒரு ஆசை இருந்தால் நான் கமுக்கமாக இருந்திருப்பேன், இந்த பதிவே போட்டுரு மாட்டேன்னு பார்த்திபனுக்கு உரிய ஒரு நகைச்சுவையாக சொல்லியிருக்காரு. ஆனால் தொடர்ச்சியாக எந்த விதத்துல விஜய் கட்சியை விமர்சிக்காமல் ஒரு மாதிரி அவர் வந்து பூசி முழுகி விஜய் கட்சியை பாராட்டுற மாதிரி இல்லாம இது பண்ற மாதிரி இல்லாம அவருக்கே ஒரு பாணியில பேசிட்டு இருக்காரு. அவருக்கும் ஒரு ஆசை தான் வந்து, ஓகே நம்ம தவெகக்குள்ள இணைவோம் அப்படின்னு எது கூட சொல்லியிருந்தாருல, எனக்கு துணை முதல்வர் பதவியே என்ன கொடுக்கணும் அப்படின்னு.
ஆமாம், அவர் என்னை எந்த பதவி கொடுத்தாலும் நான் வந்து பண்ண ரெடி அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
ம் பதவிக்காக தான் அந்த பிட்டு பழகுது. அப்போ ரைட்டு சொல்றதுல என்ன இருக்குதுங்க வந்து, விஜய் கட்சியில் எல்லாரும் வரணும் தான் ஆசைப்படுவாங்க வந்து.
ம்
அவர் யாரும் வந்து இப்போ என்ன சினிமா ஆட்கள் யாரும் இப்போ அவங்க இன்வைட் பண்ணல. மேபி வந்து வந்தவங்க பூரா யாருன்னா அந்த ஒரு ஸ்ரீமன், தாடி பாலாஜி, சஞ்சீவி, அப்புறம் வந்து ஸ்ரீநாத், அவருடைய நண்பர் கம் நடிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஆமாம்.
அவங்க தான் இருக்காங்க வந்து. இப்போ சவுந்தரராஜா முக்கியமாக அவர் வேற கோச்சிக்கு போறாரு. அன்னைக்கு மாநாடு நடக்கிற இடம் பூரா போகிற வழியெல்லாம் மரம் நட்டுக்கிட்டே போயிட்டு இருந்தார் வந்து.
பராசக்தி படத்துல வந்து ஒருத்தர் புதுசா ஆட் ஆயிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க சார். பெரிய ஆக்டரோட மகனா மகன் வந்து ஒருத்தர் ஆட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். யார் அந்த ஆக்டர்?
ஏன் இப்படி இவ்வளோ சுற்றி வளைச்சு இது பண்ணுறீங்க? ஆண் பாவம் பாண்டியராஜனுடைய மகன் பிருத்திவி, பிருத்திவி தான் வந்து பராசக்தியில் சேர்ந்திருக்காருன்னு ஒரு இங்கே சிவகார்த்திகேயன் கூட இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவை போட்டிருக்காரு. உண்மையிலே பாண்டியராஜன் ஒரு சூப்பரான நடிகர் வந்து, உண்மையிலே ஒரு ட்ரெண்ட் செட்டர்னு கூட சொல்லலாம். ஆண் பாவம்லாம் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அவருடைய மகன்கள் வாரிசுகள் தமிழ் சினிமாவில் அந்த அளவுக்கு பிரகாசமாக வரலையேன்னு ஒரு வருத்தம் இருந்தது. பிருத்திவிலாம் வந்து நல்லா நடிக்கக்கூடியவர் தான் வந்து. அவங்க அப்பா மாதிரியே ஷார்ட்டாக இருந்தாலும் சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு நபர் தான். வாய்ப்புகள் தான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் இன்னாருடைய மகன் அன்னாருடைய மகனை தாண்டி வாய்ப்புகள், கொஞ்சம் அதிர்ஷ்டம், கொஞ்சம் திறமை, இதெல்லாம் தான் கொண்டு வரோம். இந்த ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் வந்தது தெரியுங்களா?
ஆமாம் சார்.
அந்த படம் தான் பிருத்திவி கொஞ்சம் அப்படி வெளியே காட்ட வச்சது. இந்த படத்துக்கு சுதா கொங்கரா எந்த இதுல எடுத்திருக்காங்கன்னு தெரியல, நல்ல விஷயம். அவரும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி கெட்டப்பில் இருக்கார், ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றிக்கிட்டு வந்து
ஆமாம், ஃபுல்லாக வலிச்சு சீவிட்டு இருந்தார்.
சீவிட்டு இருக்கார்.
ம்
இல்லை இன்னொரு கூடுதலான தகவல் என்னன்னா, பாண்டியராஜனுடைய இன்னொரு மகன் அவர் பல்லவராஜன் நினைக்கிறேன், அவர் இந்த ட்ரோன் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சினிமாவுக்கு அவர் தான் இது பண்ணுறவர், ட்ரோன் ஆப்ரேட்டரா, உங்களுக்கு தான் தெரியும் அதை பற்றி.
ஆமாம் சார். ஆ ஆமாம் சார், இந்த எஃபிவி ட்ரோன்ஸ்லாம் பண்ணுறாங்களே.
ம் பெரிய பெரிய ட்ரோன்ஸ்லாம், பெரிய பெரிய ஹை பட்ஜெட் படங்கள்லாம் அவர் தான் ட்ரோன்ஸ் இது பண்ணி வர்றாரு. லியோ படத்துக்கு அவர் தான் வந்து இந்த ட்ரோன்ஸ் காஷ்மீரில் போய் பண்ணியிருக்காரு. இவர் யாருன்னே தெரியாமல் மூலையில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்திருக்காரு. ப்ரொடக்ஷன்லேயே தெரியும் இல்லைங்களா யாருன்னு. விஜய் கிட்ட போய் தகவலை சொல்லியிருக்காங்க. சொன்னோன்னே கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு உங்கள் அப்பாவோட ரசிகன் நான் எவ்வளோ பெரிய ரசிகன் தெரியுமா, வந்தாலெல்லாம் சொல்றது இல்லையா, நீ பாட்டு உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு. அப்போ நான் அவர் பாண்டியராஜன் கிட்ட பேசும்போது சொன்னார், அவர் யாருக்கிட்டையும் பேசவே மாட்டாங்க அப்படின்னு. வந்து யாருக்கிட்டையும் பேச மாட்டா, ரொம்ப ஷை டைப்பு. அப்புறம் விஜய் பக்கத்தில் உட்கார வச்சு அவங்க அப்பா நடித்த படங்கள்லாம் வந்து உதயம் தேட்டரில் கமலா தேட்டரில் பார்த்த அனுபவத்தெல்லாம் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா அப்படியா வந்து.
ஓகே சார், அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம். நான் இன்னைக்கு நைட் என்ன கனவு வந்தது நாளைக்கு நான் உங்களுக்கு
ரைட்டு, நல்ல கனவாக வரட்டும் வந்து. அம்மா கனவுல பலவிதம் உண்டு அம்மா.
ஐயோ சார், நீங்கள் வேற.
ம் நன்றி.
நன்றி.